Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த அதிகாலை பொழுதுல உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடி வார்த்தைக்கு நேராக கடந்து போகலாம். அன்பராம் இயேசுவை பார்த்து கொண்டே இன்பமாக அவர் பாதையோடே தாமே வழியும் சத்தியமும் ஜீவனுமே, தாமே வழியும் சத்தியமும் ஜீவனுமே. துன்பப் பெருக்கிலே சோர்ந்திடாதே, அன்பர் அறியாமல் வந்திடாதே, கண்மணி போலான் காத்திடுவேன் என்றனரே, கண் விழி போலான் காத்திடுவேன் என்றனரே. முச்செடி போல பற்றிடுவேன், மோசமடையாய் நீ முற்றிலுமே, ஏங்கிடாதே நீ நேசரதில் தோன்றுவாரே, ஏங்கிடாதே நீ நேசரதில் தோன்றுவாரே. சுற்றிலும் சத்துரு சூழ்ந்திடிலும் வியாகுலம் உன்னை விரட்டிடிலும், ஆனேசரிதம் இன்ப சத்தம் ஈந்திடுவார், ஆனேசரிதம் இன்ப சத்தம் ஈந்திடுவார். அன்பராம் இயேசுவை பார்த்து கொண்டு இன்பமாக அவர் பாதையோடே நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமே, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமே. ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த நாளெல்லாம் உமது கிருபை எங்களோடு இருக்கட்டும். நீர் கொடுக்கிற சமாதானத்தை உலகத்தால் கொடுக்க எடுக்க கெடுக்க முடியாத சமாதானத்தை இந்த நாள் முழுவதும் எங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் எங்களை வழி நடத்துகிற, சேதமணுகாமல் காப்பாற்றுகிற, எங்கள் குடும்பங்களை நேர்த்தியாய் பாதுகாக்கிற, உம் சித்தத்தை எங்கள் வாழ்விலே நிறைவேற்றி முடித்திருக்கிற கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறோம். நீரே கர்த்தர் என்பதை நாங்கள் அமர்ந்திருந்து அதை நாங்கள் மாத்திரமல்ல, அதை எங்களுடைய முடிவை ஆண்டவரே எதிர்நோக்கி இருக்கிற நல்ல எண்ணங்களோடு இல்லைன்னா தீய நோக்கங்களோடு கூட பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் நடுவே எங்களை வல்ல சாட்சிகளாக நிறுத்துவீராக. எங்களோடு தங்கிரும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். இந்த நாள்ல நான் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு சமாதானத்தை காத்துக்கொள்வோம். இன்றைக்கு உலகத்துல சமாதானம் இல்லாத நிலைமை எல்லா இடத்துலையும் காணப்படுகிறது. நாம் எதையெல்லாம் சமாதானத்தை நாடி செய்கிறோமோ அத்தனை காரியங்களும் ஒருவேளை தற்காலத்துல கொஞ்ச காலம் வரைக்கும் ஒருவேளை சமாதானத்தை தரலாம். ஆனா நாம் பெற்றுக்கொள்ளுகிற அந்த சமாதானத்தை அதை காத்து கொள்வதற்கு சில நேரம் எவ்வளவுதான் பிரயாசப்பட்டாலும் அதை முடிக்க முடியவே முடியாது. ஆனா கர்த்தர் தருகிற ஒரு சமாதானம் எல்லா எதிர்மறையான சூழ்நிலைகள் நடுவிலையும் நெருக்கங்கள் நடுவிலையும் அது நம்மோடு கூட இருக்கக்கூடியது. எப்போனா நாம் அதை காத்து கொள்ளும் போது, பொக்கிஷமாக வைத்து அதை குறித்து ஆஹ் நாம் பற்றி பிடித்து கொள்ளும் போது, இது எனக்கு தேவன் அருளின ஒரு பெரிய ஈவு அப்படிங்கிறத நம்ம நினைத்து பார்க்கும்போது வசனத்தை வாசிக்கலாம். யோவான் பதினாலு இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி ஒன்று. சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறது இல்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. கர்த்தர் வந்து முதலாவது நம்முடைய தன்னுடைய சீஷர்களுக்கு எல்லாவற்றையும் சொல்லி விடுகிறார். உலகத்தினுடைய முடிவு பரியந்தம் உங்களோடு இருப்பேன், நான் இன்ன விதமாய் மரிக்க போகிறேன், இப்படி நான் பாவிகளுடைய கரத்திலே ஒப்பு கொடுக்க போகிறேன், நான் பிதாவினிடத்திலே நான் செல்ல போகிறேன், உங்களுக்காக வேண்டிக் கொள்ளுவேன், தேற்றரவாளனை உங்களுக்காக அனுப்புவேன் என்றெல்லாம் அநேக காரியங்களை சொல்லிவிட்டு சொல்லுகிறார். நான் உங்களுக்கு கொடுக்கிற சமாதானம் ஒருவேளை உங்களை பயப்படுத்தக்கூடியதாக, கலங்க செய்வ செய்யக்கூடியதாக, ஒருவேளை நான் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவதினால் நீங்க ஒரு அனாதைகளை போல திக்கற்றவர்களை போல உணராதபடிக்கு நான் இப்பொழுதே உங்களுக்கு அனைத்து காரியங்களையும் சொல்லிவிடுகிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். நீங்கள் என்னில் அன்புள்ளவர்களாய் இருந்தால் நான் பிதாவினிடத்திற்கு போகிறேன் என்று நான் சொன்னதை குறித்து சந்தோஷப்படுவீர்கள். ஏனென்றால் என் பிதா என்னிலும் பெரியவராய் இருக்கிறார். இது நடக்கும் போது நீங்கள் விசுவாசிக்கிறதற்காக முன்னமே சொல்லிவிடுகிறேன் சொல்லுகிறார். முப்பது முப்பத்தொன்னுல வாசிக்கிறோம். இந்த உலகத்தின் அதிபதி என்னிடத்தில் வருகிறான், அவனுக்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை. அத்தனை அளவுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தூய்மை உள்ளவராய் பரிசுத்தம் உள்ளவராய் காணப்பட்டார். உலகத்தின் அதிபதியான பிசாசுக்கு அவரிடத்தில் எந்த ஒரு பங்குமே இல்லை என்று சொல்லுகிறார். முப்பத்தி ஒன்றுல நான் பிதாவில் அன்பாய் இருக்கிறேன் என்றும் பிதா எனக்கு கட்டளையிட்டபடியே செய்கிறேன் என்றும் உலகம் அறியும்படிக்கு இதெல்லாம் சம்பவிக்கிறது என்று அவர் சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த சமாதானத்தை குறித்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எவ்வளவு அதிகமாய் அதை ஒரு முக்கியப்படுத்தி அவர் சொல்லுகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். எபேசியர் ஆறு பதினைந்து சொல்லுகிறது, சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தம் எனும் பாதரட்சையை கால்களிலே தொடுத்தவர்களாய் இருங்கள். அப்ப இது நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த சமாதானத்தை தேவன் நமக்கு சமாதானம் கொடுக்கும் போது நம்முடைய எதிர்மறையான சூழ்நிலையிலையும் நாம் தேவனிடத்துல சமாதானம் கொண்டு அவரை துதித்து அவரை ஸ்தோத்தரிக்கும் போது பெற்றுக்கொள்ளுகிற நன்மைகளை குறித்து, விடுதலை குறித்து நாம் இந்த உலகத்திற்கு என்ன செய்ய வேண்டும்? கொண்டு செல்ல வேண்டும். இது சமாதானத்தின் சுவிசேஷம். அதை அறிவிக்கிறதற்குரிய பாதரட்சி என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப இன்றைக்கு நாம் அந்த பாதரட்சியை தரித்தவர்களாக இந்த உலகத்திற்கு செல்லுகிறோமா? இன்னைக்கு கர்த்தர் உங்களை என்னை நம்பித்தான் இருக்கிறார். அவருடைய வருகை தாமதிப்பது எதற்காக? இந்த தொழுவத்தில் இராத ஆடுகளையும் நான் கொண்டு வர வேண்டும். குழியில் விழுந்து கிடக்கிற ஆடுகளுக்கு சந்தர்ப்பங்கள் கொடுக்க வேண்டும், மனம் திரும்பும்படியாய் என்றுதான் என்றுதானே மத்தேயு பத்து பன்னிரெண்டு பதிமூணு சொல்லுகிறது. ஒரு வீட்டுக்குள் பிரவேசிக்கும் போது அதை வாழ்த்துங்கள். அந்த வீடு பாத்திரமாய் இருந்தால் நீங்கள் கூறின சமாதானம் அவர்கள் மேல் வரக்கடவது. அபாத்திரமாய் இருந்தால் நீங்கள் கூறின சமாதானம் உங்களிடத்திற்கு திரும்ப கடவுது. கர்த்தர் சொல்லுகிறதெல்லாம் நம்ம எதுக்கு வச்சிருக்கிறாரு? வாழ்த்துவதற்கு. இந்த உலகம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா சாபத்தினால் அநேகரிட்ட சாபங்கள், கிறிஸ்தவர்களா இருக்கலாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளவு சாபங்களை விடுகிறோம், ஆஹ் விடுகிறார்கள், சாபங்களை விடுகிறார்கள். ஒரு காலத்துல நான் கூட கோபத்துல வார்த்தைகளை பேசி அதன் விளைவாக ஆரம்ப காலங்களிலே எங்களுக்கு துரோகம் பண்ணின பிள்ளைகளுக்கு நேரிட்ட காரியத்தை கண்டபோது அதிகமாய் நான் மனம் திரும்பினேன். மன மனஸ்தாபப்பட்டு அவர்களுக்காக அழுது ஜெபித்து என் மூலம் பாதிக்கப்பட்ட, என் வார்த்தைகளின் மூலம் பாதிக்கப்பட்ட அவருடைய வாழ்க்கை பகுதிகளில வெளிச்சத்தை கொடுக்க, அவர்களை பழைய நிலைமைக்கு கொண்டு வருவதற்கு தேவன் என்னை ஒரு கருவியாய் பயன்படுத்தினார். இந்த உலகம் முழுவதுமே இப்படிப்பட்ட சாபத்தினால் வாடி அப்படியே அது ஒரு தீந்து போன ஒரு நிலைமையில காணப்படுகிறது. இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்ட உனக்கு ஒரு கடமை இருக்கிறது. ஒரு வீட்டுல பிரவேசிக்கும் போது நீ வாழ்த்து, சமாதானத்தை சொல்லு. ஏற்றுக்கொண்டா சரி, ஏற்றுக்கொள்ளாவிட்டா நீ சொன்ன அந்த சமாதானம் உனக்கே திரும்பி வரும் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். நீதிமொழிகள் மூணு பதிமூன்று முதல் இருபத்தி ஆறுல கூட நாம் வாசிக்கும் போது கர்த்தரை வார்த்தை சொல்லுகிறது, ஞானத்தை கண்டடைகிற மனுஷன், புத்தியை சம்பாதிக்கிற மனுஷன் பாக்கியவான். அதன் வர்த்தகம் வெள்ளி வர்த்தகத்திலும் அதனுடைய ஆதாயம் பசும் பொன்னிலும் உத்தமமானது. முத்துக்களை பார்க்கிலும் விலையேற பெற்றது. நீ எதையெல்லாம் ஆசைப்படுறியோ இச்சிக்கிறியோ ஒண்ணுமே அதுக்கு நிகர் இல்லை. அதன் வலது கையில் தீர்க்காயுசு, இடது கையில் செல்வமும் கனமும் இருக்கிறது. அதன் வழிகள் இனிதான வழிகள், பாதைகள் எல்லாம் சமாதானம். தன்னை அடைந்தவருக்கு ஜீவ விருட்சம், அதை பற்றிக் கொள்ளுகிற எவனும் பாக்கியவான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானம், புத்தி, அறிவு என்பவைகளாகிய பொக்கிஷம் இருக்கிறது. அது நமக்குள்ள இருந்துச்சுன்னா, அவர் நமக்குள்ள இருந்தார்னா இந்த சுபாவங்கள் அனைத்தும், இந்த வாக்கியங்கள் அனைத்தும் நம்மோடு இருக்கும். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருடைய பய, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை தெரிந்து கொள்ள கொண்டு இருப்பதினால நாம் என்ன செய்கிறோம்? சமாதானம் உடையவர்களாக இருக்கிறோம். அவர் சமாதான பிரபு, உலகத்திற்கு சமாதானத்தை கொடுக்க வந்தவர். இம்மானுவேலாய் கூடவே இருந்து நம்மை ஆட்சி தேற்றி அரவணைத்து சமாதானத்தை தர இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டவர். அப்ப நாம் எதை தெரிந்து கொள்ளுகிறோம்? கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம். அதை தெரிந்து கொள்ளுகிறோமா? ஏசாயா ஐம்பத்தி நாலு பதிமூன்று சொல்லுகிறது, உன் பிள்ளைகளை குறித்த சமாதானம் பெரிதா இருக்க வேண்டுமா? பிள்ளைகளை என்ன செய்ய வேண்டும்? கர்த்தருக்குள் வளர்க்க வேண்டும். ஏசாயா ஐம்பத்தி நாலு பதிமூணு, உன் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கும். போதிக்கப்பட்டாதான், கர்த்தருக்குள் போதிக்கப்பட்டாதான். எப்படி சின்ன சாமுவேலை போல ஏலி இருந்து அந்த ஆலயத்தில் ஆலயத்தில் தங்கி இருந்து அவன் வளர்ந்தது போல நாம் ஆவிக்குரிய நல்ல நிலைமைகளை அவர்களுக்கு உண்டு பண்ணி கொடுக்கும் போதுதான் அவர்களை குறித்த சமாதானம் பெரிதா இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னைக்கு ஒருவேளை நாம் அப்படிலாம் வளர்த்து கூட ஒரு வாலிப வயதிலே பிள்ளைகள் எங்கேயோ போயிட்டாங்களே என்று நினைக்கிறோமா? ஒரு நாள் இது வீண் போவதில்லை. வார்த்தையை உறுதிப்படுத்துகிற தேவன் என்னால் முடிந்த வரைக்கும் என்னால என்னென்ன சொல்லி என்னென்ன செய்து எப்படிலாம் அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு உதவணுமோ இதெல்லாம் உதவினேன். ஆனா இன்று அவர்கள் தூரமா இருக்கிறார்களே, நேரமில்லை என்று சொல்லுகிறார்களே என்று கலங்கி நிற்கிறோமா? வசனம் சொல்லுகிறதை பிடித்துக் கொள்ளுவோம், சோர்ந்து போக வேண்டாம். சங்கீதம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழு சொல்லுகிறது, நீ உத்தமனை நோக்கி செம்மையானவனை பார்த்திரு, அந்த மனுஷனுடைய முடிவு சமாதானம். இன்றைக்கு உத்தமனாக நாம் வாழும்போது, செம்மையானவர்களாக வாழும்போது முடிவு சமாதானம். நாம் வேதத்துல நம்ம வாசிக்கும் போது அப்படிப்பட்டவர்களுடைய முடிவு சமாதானம். என்னதான் ஆனாலும் கல்லெறிந்து கொன்றாலும் சரி, வாளால் அறுக்கப்பட்டாலும் சரி, ரத்தம் சிந்தி மரிக்க வேண்டியதா இருந்தாலும் சரி, சமாதானத்தோடு இந்த ஓட்டத்தை அவர்கள் முடித்திருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியும். கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் இருபத்தி ஒன்பது பதினொன்றுல சொல்லி இருக்கிறது, கர்த்தர் தமது ஜனத்துக்கு விசேஷித்த மூணு ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். பலன் கொடுப்பார், சமாதானம் அருளுவார், ஆசீர்வதிப்பார். இன்று நமக்கு தேவையானது என்ன? இந்த மூணு தானே தேவை. இந்த உலகத்துல பாருங்க, இந்த உலகத்துல மனிதர்களுக்கு, உலக மனிதர்களுக்கு கிடைக்க முடியாத காரியங்களை உங்களுக்காக எனக்காக தேவன் வைத்திருக்கிறார். நாம் விசுவாசிப்போம், பெற்றுக்கொள்வோம். எண்ணாகமம் ஆறு இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி ஏழுல வாசிக்கிறோம். கர்த்தர் மோசேயை நோக்கி சொல்றாரு, நீ ஆரோனோடும் அவன் குமாரோடும் சொல்லு, எப்படி இஸ்ரவேல் புத்திரரை ஆசீர்வதிக்க வேண்டும். கர்த்தர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை காக்க கடவர், தம்முடைய முகத்தை உன்மேல் பிரகாசிக்க பண்ணி உன்மேல் கிருபையா இருக்க கடவர், தம்முடைய முகத்தை உன்மேல் பிரசன்னமாக்கி உனக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். இது எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம் பாருங்க. நம்ம கண்களை மூடி நம்ம அதிகாலை பொழுதுல நம்ம நினைத்து பார்க்கலாம், அநேக குழப்பங்கள் இருக்கலாம், அநேக பிரச்சனைகள் நம்மை வந்து வருத்தலாம். ஒருவேளை இரவின் பயங்கரங்கள் ஒருவேளை ஒரு சிலருக்கு உண்டானதினால நான் ஒன்றுமே ஒருவருக்கும் தீமை செய்தே, ஏன் இத்தனை போராட்டங்கள் என்று திகைத்து நிற்கலாம். இந்த வசனங்களை நாம் விசுவாசிக்கும் போது கர்த்தர் என்னை ஆசீர்வதித்து காக்கிறது. அவர் என் மேல தம் முகத்தை பிரகாசிக்க பண்ணி இருக்கிறார். அவருடைய பிரசன்னத்தினால் என்னை நிறைத்திருக்கிறார். அதனால என் பக்கத்தில் ஆயிரம் பேர், என் வலது புறத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அதை என்னை அணுகுவதில்லை. என் கண்களால் பார்ப்பேன் துன்மார்க்கருக்கு வரும் பலனை என்று சொல்லி இந்த நாளிலே பூரண சமாதானத்தோடு நாம் எழுந்து நமது கடமைகளை செய்ய முடியும். நம்முடைய நம்முடைய தேசம் உலக நாடுகளில் எந்த பகுதிகளில் இருந்தாலும் தேவ பிள்ளைகளுடைய முகத்துல இருக்கிற அந்த பிரகாசம் தான் உலகத்துல உள்ள இருளை, குடும்பத்தில் உள்ள இருளை மாற்ற முடியும். கர்த்தர் தாமே அப்படி நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவனை இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் கரத்துல கொடுக்கிறப்பா. என் ஆண்டவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா. பனித்துளி போன்ற ஒரு வார்த்தையில் இருக்கிற அந்த ஆசீர்வாதங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புவதற்காக நன்றி அப்பா. இந்த நாளெல்லாம் ஒரு பரிபூர்ண சமாதானத்தோடு ஆண்டவரே குழப்பங்களை அகற்றி போட்டுவிட்டு, நாளை தினத்தை குறித்த பயம் கவலைகளை அகற்றி போட்டுவிட்டு ஆண்டவரே உங்களையே நோக்கி பார்த்து பிரகாசம் அடைய ஒவ்வொருவர் கரங்களை பிடித்து நடத்துவீராக. செம்மையான வழியிலே நடத்தும் ஆண்டவரே. எவைகளிலெல்லாம் நாங்கள் வேறு பிரிக்கப்பட வேண்டுமோ அவைகளில் இருந்து எங்களை வேறு பிரித்தோம். எங்களுடைய பாவங்களை சுட்டெரித்து ஆண்டவரே சுத்திகரிப்பின் அக்கினியினால் சுட்டெரித்து சுத்திகரித்தும் கரத்திலே வல்லமையாய் பயன்படுத்தும். பூரண சமாதானம் ஒவ்வொரு எல்லைகளிலே காணப்படுவதாக. நாமம் ஒன்று மகிமைப்படட்டும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.